இது கூட வந்து இந்த மட்டனை போட்டுக்கிறேன் நான். பச்சையாக போட்டு வேக வச்சாலே வந்து நம்மளுக்கு சூப்பராக இருக்கும். ஏன்னா மட்டன்னா நல்ல எலும்பு மட்டன், இது செம்மையாக இருக்கும் குழம்பு. நீங்களும் வச்சு பாருங்க. மாமாக்கு இதுதான் ரொம்ப பிடிக்கும். ஆ அம்மா யார் மேலே இருக்கிற கோவத்தை அப்படி போடுமா.
முத்தா
ஒரு முத்தா வரும்.
thank you thank you.
ஐயோ ஐயோ ஐயோ, கை வலிக்குதான்.
கை வலிக்குதா?
கரங்கு மாமா கரங்கு மாமா கரங்கு மாமா.
அக்கா எக்கா எக்கா கிளியக்கா, என் பாட்டை கொஞ்சம் கேட்டுக்கடி கிளியக்கா. எக்கா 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 கிளியக்கா, என் பாட்டை கொஞ்சம் கேட்டுக்கடி கிளியக்கா. ஓ டான்ஸ் ஆடு டான்ஸ் ஆடு.
டான்ஸ் ஆடு, டான்ஸ் ஆடு, அப்பா பாட்டு பாடு.
தரமாட்டேன் தரமாட்டேன் ஸ்ரீவாணி தங்கத்துக்கு, தரமாட்டேன் தரமாட்டேன் ஸ்ரீவாணி தங்கத்துக்கு, மழைக்காலத்தில் தங்குவதற்கு இடம் தரமாட்டேன், மழைக்காலத்தில் தங்குவதற்கு இடம் தரமாட்டேன்.
கையாட்டு கையாட்டு.
நெல்லி மரமே நெல்லி மரமே சின்ன குருவினான் சின்ன குருவினான், மழைக்காலத்தில் தங்குவதற்கு இடம் தரமாட்டேன் தரமாட்டேன்.
கை இப்படி வச்சாட்டு கவுன் விட்டுரு, கவுன் விட்டுரு, கவுன் விட்டுரு. கை கை இப்படி வச்சு.
தர்மாட்டே சின்ன குருவிக்கு தர்மாட்டே தர்மாட்டே சின்ன குருவி. ஸ்ரீவாணிமா ஸ்ரீவாணிமா ஸ்ரீவாணியை விட்டுட்டு பூ கிள்ளுங்கிறாங்க. ஆ ஸ்ரீவாணிக்கும் அவங்க அத்திக்கும்.
ஸ்ரீவாணி அம்மாவுக்கும் அவங்க அத்தைக்கும் பூ, ஆ தங்கத்துக்கும் வைரத்துக்கும் பூ, ஆ
ம் ஐயோ ஆமாவாம்மா ஆமாவா ஆ ஆமாவாம்மா. சரி பூ கிள்றீங்க, சரி ரைட்டு.
ஆ
ஆ ரோஸ்லாம் கிள்ளியா?
ரோஸ் எல்லாம் அது கட் பண்ணோம்ல, அதுதான் நீ எடுத்துன்னு வருவேன்னு சொல்லிட்டு வந்தேன் நான்.
ஆ அதான் கட் பண்ண. சரி கிள்ளிங்களா?
ஆ அதை கிள்ளிட்டேன், ஆகி போச்சு. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது.
ஆ சரி போயிட்டு ரோஸை கிள்ளுங்க அப்படியே.
ரோஸ் கத்திரியில தான் கட் பண்ண தெரியும், இந்த கத்திரியில எனக்கு கட் பண்ண தெரியல.
சரி சரி சரி. ஒன்று ஒன்று ஒத்த ஒத்தையாக வந்துட்டு இருக்கு வந்துட்டு இருக்கு. இப்போதான் அரும்பு வந்துட்டு இருக்கு. செடியில வந்து ஒரு பூ வந்திருக்கு, அழகா இருக்கு பாருங்க நல்லா. ஆனா பாருங்க நிறைய மொட்டு வந்திருக்குங்க. இங்க பாருங்க நிறைய மொட்டு வந்திருக்கு. ஆனா ஒத்த அடிதான் வருது. இது பாருங்க ஒத்த ஒத்தையா தான் இருக்கு பாருங்க ரோஸ். சரி கிள்ளிக்கலாம் வாங்க. ஆயா பூ கிள்றாங்களா? ஆ பாருங்க சூப்பரா வந்திருக்கு பாருங்க பூ. ஆ அதை வாங்கிக்கோங்க, ஆயா அதை வாங்கிக்கோங்க. இங்க பாருங்க பாப்பா கையில எவ்வளவு பூ பாருங்க. ஆ முத்தா குத்துற அப்பா முத்தா. ஐயோ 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 பாப்பா பாப்பா. சரி நான் போய் குழம்பு வச்சுட்டு வரேன், நீங்க விளையாண்டு இருங்கண்ணா. ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ எதுக்குன்னா வந்து அப்பா வந்து கொஞ்சம் நல்ல எலும்பு வாங்கிட்டு வந்து கொடுத்தாருங்க எனக்கு.
அப்பா வந்து நல்ல எலும்பு வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க, மட்டன் நல்ல எலும்பு வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. சரி, அது வந்து செய்யறதுக்கு டைம் இல்லாதனால நான் வந்து அலசி அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிட்டேன். ஃப்ரிட்ஜில் வச்சு ரொம்ப நேரம்லாம் இல்லை, சும்மா ஜஸ்ட் ஒரு அரை ஹவர் தான். ஏன்னா பாப்பா வந்து அவங்க அப்பா கூட விளையாடிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள வந்து சரின்ட்டு போகலான்னு அலசி எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா வெளியே வைக்கக்கூடாது. சரி, அதில் வந்து மாமா வந்து குருமா கேட்டிருக்காங்க, மட்டன் சே மட்டன் சேர்வா வச்சு கொடு, மட்டன் குருமா வச்சு கொடுன்னு ஆல்ரெடி வச்சிருக்கேன். இருந்தாலும் ரொம்ப நாளாவே கேட்டுன்னு இருக்காங்க. சரி, அவங்களுக்கு தான் வைக்கலான்ட்டு அந்த எலும்புங்கெல்லாம் எடுத்து அலசி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இப்போ அவங்களுக்கோசரம் செய்யலான்னு இருக்கேன். சரி வாங்க செஞ்சுட்டு எடுத்துட்டு போய் வெளியே உக்காந்துருக்காங்க. மழை வர வர மாதிரி இருக்குங்க பாருங்க, வானம் எப்படி இருட்டிட்டு இருக்கு பாருங்க. இப்போ வந்து நிறைய பேர் வந்து நாங்கள் நல்லா இருக்கணும், இந்த மாதிரி ஜோடி யாருமே இல்லை, நீங்க நல்லா இருக்கணும் அப்படின்லாம் சொல்லிட்டு உண்மையா சொல்லணும்னா அவரு கடைக்கு நான் தாங்க கொடுத்து வச்சிருக்கணும். உங்களுக்கு என்ன வா என்ன பிடிக்கும், நான் நல்லா இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எங்களுக்கோசரம் கடவுள்கிட்ட வேண்டிங்க. ஏன்னா என் உயிர் இருக்கிற வரைக்கும் மாமாவும் என் கூட இருக்கணும்ன்ட்டு தான் நான் ஆசைப்படுறேன். எனக்கு அதுக்கு வந்து நீங்க எல்லாருமே ப்ரேயர் பண்ணிக்கிறீங்கன்னா போதும், வேற எனக்கு எதுவும் தேவை. சரிங்க, நான் பேசி அதுக்குள்ள சென்டிமெண்ட்டா பேச ஆரம்பிச்சிருவேன் பேசணும்னா. சரி வாங்க நம்ம வந்து மட்டன் குருமா செஞ்சிடலாம் வாங்க. பாப்பா வேற விளையாடிட்டு இருக்காங்க. சாப்பாடுக்கு வந்து அரிசி ஊற வச்சுக்கிறேன் நான். சாப்பாடு வேற வெடிக்கணும், அதனால அரிசி ஊற வச்சுக்கிறேன். எப்பயுமே கேட்கவே மாட்டாங்க மாமா, திடீர்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி அவர் கேட்கறாரு, செஞ்சு கொடுக்கணும்ல நம்ம. மழை வர வருதுங்க, வெளியே உக்காந்துட்டு இருக்காரு, போய் வர தூக்கிட்டு வர வந்துடணும். மழை வர வர மாதிரி இருக்கு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பட்டை லவங்க ஏலக்காய் அன்னாச்சி பூவு அதெல்லாம் தான் எடுத்து வச்சிருக்கேன், போட்டுக்கிறேன். கட் பண்ணி வச்சிருக்க பச்சை மிளகாவும் தக்காளியும். இது இதுல வந்து ரொம்ப நேரம் வதங்கணும்னு இல்லை, ஏன்னா வந்து நான் விசில தான் விட போறேன், அதனால ரொம்ப நேரம் வதங்கணும்னு இல்லை. வெங்காயம் வதங்கிட்டு இருக்கு. வெங்காயம் வதங்கினோடனே நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இதுல இங்க பாருங்க, வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கி இருந்தா போதும். இது கூட வந்து நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் போதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட். ஏன்னா இதுலயே வந்து நான் இஞ்சியும் போட்டிருக்கேன், பூண்டும் போட்டிருக்கேன், அதனால ரொம்ப தேவையில்லை நம்மளுக்கு. இதுலயே வந்து எடுத்து வச்சிருக்க புதினா கருவேப்பிலை ஒன்னா இருக்கு, உங்களுக்கே தெரியும் பார்க்கும் போதே. இதையும் போட்டுக்க வேண்டியதுதான். ஓ நல்லா வதங்கிடுச்சு. இது கூடவே வந்து நான் தக்காளி கட் பண்ணி வச்சிருக்க தக்காளி போட்டுக்கிறேன். பாருங்க, கட் பண்ணி வச்சிருக்க தக்காளி. அவ்வளோதாங்க. இது கொஞ்சோண்டு உப்பு போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்கிடுச்சுன்னா நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலா எடுத்து ஊற்றிட்டு மிளகாத்தூள் போட்டு மட்டனை போட்டு ஒரு நாலு விசில் விட்டா போதுங்க. ரோட்டு கடை சால்னா ரெடிங்க. நல்லா வதங்கிட்டு இருக்கு. இது கூட வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு கல் உப்பு போட்டுக்கிறேன் நான்.
கல்லுப்பு நம்மளுக்கு தேவையான அளவுக்கு. ஏன்னா வந்து அது வதங்கிடுச்சுன்னா நல்லா இருக்கும். நம்ம கல்லுப்பு போட்டால் தான் நம்மளுக்கு டேஸ்டாக இருக்கும். அது கொஞ்ச நேரம் அப்படியே வதங்கட்டும். வதக்குனதுக்கப்புறம் நம்ம வந்து மசாலா போட்டுக்கலாம். அரைச்சி வச்சிருக்க மசாலா. அப்பாவுக்கு காரா செய்யணுமா? ஏன் தலைக்காணி எடுத்துன்னு வந்து போட்டுக்கிற? எதுக்கு தலைக்காணி போட்டுக்கிறீங்க தங்கம்? எதுக்கு தலைக்காணி போட்டுக்கிற? சரி, காராசு வேணுமா? இந்த கிண்ணத்துல போட்டா உங்க அப்பாக்கு உங்க அப்பாக்கு இதம்மா துண்டுக்குது காராசு கேட்டு வாங்கி சாப்பிட்றா பாருங்க. போதுமா? இந்த இந்த டப்பாலாம் எடுத்துன்னு வந்தா ஸ்ரீவாணிக்கு ஜாலி. ஏன்னா ஸ்நாக்ஸ் டப்பாலாம் இருந்தாலும் ரொம்ப ரொம்ப ஜாலி அவங்களுக்கு. என்னம்மா ஸ்ரீவாணி அம்மாக்கு அவ கொடுப்பாங்க. எப்படி கொடுப்பானா, அந்த காரத்தை வாயில வச்சு நல்லா சப்பி எடுத்துட்டு காரம் போயிட்டோன்னு வெறும் சக்கி எடுத்து வந்து கொடுப்பா. நீ வரா வரா நீ கிளியக்காவை விடவே மாட்டா. கிளியக்காவை கையிலேயே வச்சுன்னு இருப்பா. ம், அவங்க ஆயிட போறாங்க, அவங்க ஆயிட போறாங்க. நல்லா இருக்கா ஸ்ரீவாணிமா? தக்காளி வதங்கிடுச்சா பார்க்கலாம். வதங்கிட்டு இருக்கு. நான் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஏன்னா வந்து ஆல்ரெடி பச்சை மிளகாவும் போட்டிருக்கோம். நம்மளுக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் போட்டால் போதும். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. நம்ம காரத்துக்கு தேவையான அளவு. ஏன்னா நம்ம குக்கரில் போடுறதுனால தக்காளி வந்து கொஞ்சம் லைட்டாக கொல கொலன்னு ஆனால் போதும். மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன் நான். ஏன்னா நம்ம மட்டனை வந்து பச்சையாக தான் வேக வைக்க போகிறோம். அதனால மட்டன் அது வந்து ஒரு நாலு அஞ்சு விசில் விடணும். அதனால இந்த அளவுக்கு வந்து நம்ம வதக்கினா போதும். ரொம்ப வதக்குனா டேஸ்ட் கொடுக்காது நம்மளுக்கு. நான் அரைச்சி வச்சிருக்க இந்த மசாலாவை இதில் சேர்த்துக்கிறேன். இந்த மசாலா பாருங்க நல்லா நல்லா அந்த ஸ்மெல்லு நீங்கள் செய்கிறதா இருந்தால் உங்களுக்கு அந்த ஸ்மெல் சூப்பராக இருக்குங்க. அந்த வாசனை வருது. எனக்கு அந்த மாதிரி தான் வருது செய்கிறப்ப. இது கூடயே வந்து இந்த மட்டனை போட்டுக்கிறேன் நான்.
இதையும் நல்லா கலக்கிக்குங்க. பச்சையா போட்டு வேக வச்சாலே வந்து நம்மளுக்கு சூப்பரா இருக்கும். ஏன்னா மட்டன்னா நல்ல எலும்பு மட்டன், இது செம்மையா இருக்கும் குழம்பு. நீங்களும் வச்சு பாருங்க. ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் சால்னாங்க இது. ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. உண்மையாலுமே சொல்லணும்னா ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் சால்னான்னு சொல்லுவாங்க. கொஞ்ச நேரம் நல்லா வதங்கிட்டாங்க. டேஸ்ட் பாக்குற அம்மா வெளியே இருக்காங்க. சூப்பரா இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். சூப்பரா இருக்கு. உப்பு தான் கம்மியா இருக்கு. நம்ம இறக்குனதுக்கு அப்புறம் உப்பு இல்லைன்னா கூட கொஞ்சம் வந்து சால்ட் உப்பு போட்டுக்கலாம். வெயிட் போட்டாச்சு. ஒரு நாலஞ்சு விசில் வந்தா போதுங்க நமக்கு சால்னா ரெடிங்க. சரி வாங்க, அதுக்குள்ள பாப்பாவுக்கு சாப்பாடு ஊட்டிக்கலாம். ஸ்ரீவாணி பூவா சாப்பிட்டு போறாங்க.
அந்த ரவை உப்புமால மட்டும் என்னதான் இருக்கும் தெரியல, சூப்பரா சாப்பிடுவாங்க ரவை உப்புமா. சரி வேற கிட்டா ஆ இங்க பாருங்க, அவளே ஸ்கிப் பண்றா, அவளே ஸ்கிப் பண்றா.
திட்ட போறாங்க யாருன்னா. ஃபோன் பாப்பா கிட்ட கொடுக்கக்கூடாதுன்னுட்டு.
பாப்பா கிட்டலாம் இல்லைங்க, இந்த ஒரு ரெண்டே நிமிஷம் சாப்பாடு சாப்பிடும்போது நான் கொடுக்கல பாத்தீங்களா, கையில தான் பிடிச்சின்னு இருக்கேன். சரி நீ பூவா சாப்பிட்றியா? ஆ எல்லாருக்கும் ஹாய் சொல்லுங்க. தாத்தா பார்த்து, தாத்தா பார்த்து ஹாய்.
ஹாய் சொல்லுங்க. சரி, மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு, நீங்க சாப்பிடலையா?
ஏய் ஹாய்.
ஏ
ஆ சரி சரி.
ஆ விசில் மூணாவது விசிலும் வந்துடுச்சு.
இந்தா தண்ணி வேணுமா நைனா?
ஆ ம் தண்ணி குடு, தண்ணி குடு.
இந்தாங்க இந்தாங்க.
அவ எதுவாக இருந்தாலும் கேட்டு தான் சாப்பிடுவா.
நீங்க கேட்காத சாப்பிடுவீங்களா?
குழந்தை இல்ல, ஆ தண்ணி குடிக்கிறா.
குழம்பு செய்யறதும் போதும், நைட்டு ஆகுறதும் போதும்.
நைட்டே ஆயிடுச்சுங்க, எப்போ ஆரம்பிச்சது நைட்டே ஆயிடுச்சு பாருங்க. ஆவான் வேற எதுவா இட்லி தோசை எது கொடுத்தாலும் ஆஹா சாப்பிட மாட்டா.
ஆஹா சாப்பிட மாட்டாங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மட்டன் குழம்பு ரெடி. அந்த விசில் போயிட்ட உடனே கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வைப்பேன். ஏன்னா அது கொதிக்க வச்சு செஞ்சோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். இது இந்த குழம்பு இப்போ சாப்பிட்றத விட மறுநாள் சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்டாகவும் இருக்கும். மாமாக்கு இதுதான் ரொம்ப பிடிக்கும். எப்போதும் ஆஃப் பண்ணிடலாம். வாங்க குழம்பு எப்படி இருக்கு டேஸ்ட்னு மாமா கேட்க. ஆ ஒரு புடி புடி தான்.
குடுமா அப்படி உள்ளது எடுக்கிறாத.
இரு நைனா, இரு.
ஆஹா அது வேணாம், குடுமா அப்படியே.
நானா உன் ஸ்டைலில் உரி நானா.
நான் உரியறேன், நான் உரியறேன், நான் உரியறேன்.
ஏய் ஆ இல்லை இல்லை இல்லை.
வரலம்மா, வரலம்மா.
ஏய் கண்ணில் லைட் எரியுது நானா உன் கண்ணில், அதை உரியிற.
வந்துச்சா?
இல்லையா, கொஞ்சம் தான் வந்து குடு குடு. நான் நான் தான்
இரு இரு, தட்டினாச்சு வந்துடும்டா கொஞ்சம். நாங்க யாரும் காமிக்க மாட்டேன்டா.
கேமராமேன் நான் ஸ்டைல் ஸ்டைலாக எடுக்கிற வீடியோ.
கொஞ்சம் கொஞ்சம் தான் வருதுங்க.
தீவானி பாப்பா ஏன் அப்படி பாக்குறா?
ஐயோ
கொஞ்சம் கொஞ்சம் தான் வருது. ஆனா வந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆ இரு. ஆ ஆ அம்மா யார் மேல இருக்கிற கோவத்தை அப்படி போடுமா.
வந்துச்சு
வந்துச்சு. நான் தட்டினதுனால தான் வந்தது.
வந்துச்சு.
வந்துச்சு, ஃபுல்லாக வந்துச்சு.
சரிப்பா சரிப்பா,
நல்ல எலும்பு சூப்பராக இருக்கு. ம் குழம்பு நல்லா குழம்பு நல்லா தான்மா இருக்கு.
குழம்பு நல்லா இல்லை. ம் என்ன பண்ண முடியும்?
சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கா? அப்படியே அம்மாவும் ஒரு வாய் சாப்பிட சொல்லு, நல்லா இருக்குதா பார்க்க சொல்லு டேஸ்ட்டு.
ம் நல்லா இருக்குதா பாரு மணியா.
அம்மா உண்மையை சொல்லணும்.
உப்பு இல்லை,
நல்லா இருக்குது, உப்பு இல்லை.
தெரியும், அம்மா அதான் சொல்லுவாங்க. சரி ம் சரி சரி ஓகேவா?
நானே சொல்லிட்டேனே முன்னாடியே.
ஓகே.
ரொம்ப நல்லா இருக்கு.
ஆ சரி சரி எல்லாருக்கும் ம் ஆ சரி நாளைக்கு செஞ்சுக்கலாம்.
இதுக்கு கறி குழம்பு கூட சங்கட்டி செய்துங்கன்னா சூப்பராக இருக்கும்.
ஆ ஆ ம் சரி அப்போ நாளைக்கு செஞ்சுக்கலாம்.
அதே மாதிரி சப்பாத்திக்கு நல்லா இருக்கும். இட்லி இது கூட நல்லா இருக்காது, சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும்.
பா நீ வா.
பாப்பா கிட்ட பாருங்க எவ்வளோ ரகலை, எவ்வளோ சேட்டை. நீங்க வந்து பூ பறிக்க போயிட்டாங்க அவங்க தங்க பொண்ணு. பாருங்க அவங்க அப்பாவுக்கு ஊட்டுறது எப்படி பாத்துனுங்கிறா பாருங்க. ஐயோ பாவம்.
நல்லா ஊட்டிதே.
இந்நேரத்துக்கு லலிதா இருந்திருந்தா ஊட்டே விட்டுருக்க மாட்டான்.
ஆமா என்னைய அடிப்பா போட்டு, என்னை ஊட்டவே விட மாட்டேன்றா. என்ன என்ன செம்மையா அடிப்பா.
ஆ அப்பாவுக்கு கறி ஊட்டு.
எலும்பு நைனா நல்லா சீயா கூட அப்பாக்கு,
குடு குடு சோமா.
நானா உண்மையாலுமே நல்லா இருக்குதா குழம்பு?
நல்லா இருக்கு.
சீயா கூட அப்பா.
ம்
என் தங்கம், என் வைரம், என் வைர விற்கிறோம்,
அம்மாவும் ஊட்டுறாங்க, அவங்க சின்ன அம்மாவும் ஊட்டுறாங்க.
என் வயிறை விற்கிறோம். அது
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. டக்குன்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசா யாருன்னா நம்ம சேனலை பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
இந்த பாய் சொல்றேன், குழந்தை பாய் சொல்றேன்.
ஆ ஸ்ரீ கையாடுமா கையாடுமா.
ம்
ஆ அதுக்குள்ளார நான் சொல்லி முடியதுக்குள்ளார ஸ்ரீவாணிமா பாய் சொல்றாங்க. புதுசா யாருன்னா நம்ம சேனலை பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ மறுபடியும் மறுபடியும் உங்களுக்கு தொடர்ந்து வரும். நம்ம குட்டி லட்டு ஸ்ரீவாணிக்கு ஒரு லைக் போட்டுருங்க.
ஆமா, பாய் பாய் சொல்லு.
ஸ்ரீ பாய் சொல்லுங்க, தங்கம் பாய் சொல்லுங்க.
ஆ பாய் நீ சொல்லுமா.
சரி குட் நைட் சொல்லுங்க எல்லாருக்கும். குட் நைட் சொல்லுங்க
பாய், குட்
பாய், குட் நைட்.
எல்லாருக்கும்.
நைட்.
எல்லாருக்குமே குட் நைட்ங்க.
எல்லாருக்குமே குட் நைட். இரவு வணக்கம்.
இரவு வணக்கம். அவன் ஸ்ரீவாணி பாய் சொல்லுன்னு சொன்ன மக்களே இருக்கிறான்.